வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று உக்ர தெய்வமாக விளங்கக்கூடிய வாராகி அன்னையை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இல்லத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்பட, பொருளாதார வளர்ச்சி, தன லாபம், தடையில்லாத ஒரு பண வரவு, சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க அன்றைய தினத்தில் வாராகி அன்னைக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். பஞ்சமி திதியானது வாராகி அன்னைக்கு உரியது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வாராகி அன்னையுடைய வழிபாடானது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதிகளில் வாராகி அன்னையுடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்தது. வரக்கூடிய ஆடி மாதத்துடைய தேய்பிறை பஞ்சமி திதியானது வியாழக்கிழமையன்று காலை 8 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6 மணி வரை பஞ்சமி திதியானது உள்ளது. வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமையன்று மாலை நேரத்துக்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு மாலை நேரமானது மிகவுமே சிறந்தது. இதையடுத்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையை பூஜித்து வழிபாடு செய்வதற்கு இரவு நேரமானது மிகவுமே சக்தி வாய்ந்தது. இரவு நேரங்களில் வாராகி அன்னைக்கு சக்தி அதிகமாகவே இருக்கும் என்பதால் இரவு நேரங்களில் வாராகி அன்னையை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமையன்று மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை நீங்கள் வாராகி அன்னையை பூஜித்து வழிபாடு செய்யலாம். வீடுகளில் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நாளைய தினத்தில் வாராகி அன்னைக்கு குறைந்தது 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். முதலாவதாக பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு பண வரவு, தன லாபத்தை தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் தேன், தயிர், நெய் மற்றும் சர்க்கரை, பழச்சாறுகள் இவற்றை கொண்டும் நீங்கள் வாராகி அன்னைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 5 அபிஷேக பொருட்களில் கட்டாயம் நாளைய தினத்தில் பசும் பால், இதையடுத்து மஞ்சள் கலந்த நீரானது இடம்பெற வேண்டும். இந்த பொருட்களை கொண்டு நாளைய தினத்தில் வாராகி அன்னைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அபிஷேகம் செய்த பிறகு வாராகி அன்னையுடைய சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் என்றால் வாராகி அன்னைக்கு மிகவுமே விருப்பமானது. செவ்வரளி மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம், அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலரை கொண்டு வழிபாடு செய்யலாம். செந்தாமரை இவற்றில் ஏதாவது ஒரு மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதை செய்த பிறகு வாராகி அன்னையுடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் அல்லது 108 போற்றிகளை சொல்லி பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரக்கூடியது.
வாராகி அன்னைக்கு அன்றைய தினத்தில் 11 என்ற எண்ணிக்கையில் விரலி மஞ்சள்களை எடுத்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நூலில் இந்த விரலி மஞ்சள்களை கட்டி வாராகி அன்னைக்கு நீங்கள் அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். வாராகி அன்னைக்கு அன்றைய தினத்தில் மஞ்சள் நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். தனித்தனியான 5 மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அல்லது 5 முகம் கொண்ட மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வாராகி அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சள் நிற திரியானது மண் அகல்விளக்கில் மட்டுமே நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சள் நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது திருமண தடை, புத்திர தடை, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும், கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும், குரு பலமானது அதிகரிக்கும், இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பானது அதிகரிக்கும். நீண்ட நாளாக எண்ணிய கோரிக்கைகள், வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து காரியங்களில் தடை உள்ளவர்கள், தீராத பிரச்சனை உள்ளவர்கள், கடன் ரீதியான பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் வாராகி அன்னைக்கு அன்றைய தினத்தில் தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தேங்காய் மூடியில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வாராகி அன்னையை மனமுருகி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். காரிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். நைவேத்தியமாக அன்றைய தினத்தில் வாராகி அன்னைக்கு மஞ்சள் நிற கொண்டக்கடலை சுண்டலை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். இதை தவிர கிழங்கு வகைகள், பானகம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், செவ்வாழை பழம், பழ வகைகள் அல்லது மிளகு அதிகமாக சேர்க்கப்பட்ட வடை இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மற்றும் தீப வடிவில் வாராகி அன்னையை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அபிஷேகத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் நீங்கள் செய்து அன்னையை வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையுடைய சன்னதி அல்லது கோவில் அருகில் உள்ளவர்கள் நாளைய தினத்தில் கட்டாயம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அன்னைக்கு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவிதமான நல்ல பலன்களையும் தரக்கூடியது.